இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு புது நாட்டுக்கு போகிறோம். இந்த நாடு வந்து ஒரு சென்ட்ரல் ஏசியாவில் இருக்குது. ஜிசிசி கண்ட்ரியில் உள்ளவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான நாடு. இன்றைக்கி ஃப்ளைட் நம்மளுக்கு எங்கேருந்து பார்த்தீங்கன்னா அபுதாபி ஏர்போர்ட்லேருந்து. ஏன்னா அபுதாபி ஏர்போர்ட்லேருந்து தான் டிக்கெட் ரொம்ப கம்மியாக கிடச்சிச்சு. அபுதாபி போகிறதுக்கு நம்ம பட்ஜெட்டாக ட்ராவல் பண்ணுறதுங்கிறதால நம்ம வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறோம். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து ஐபேன் பெத்துத்தம்மாலேருந்து அபுதாபி ஏர்போர்ட்டுக்கு டைரக்ட் பஸ் இருக்குது. அந்த முன்னாடி கவுண்டர் பார்த்தீங்க இல்லையா, அந்த கவுண்டரில் தான் நீங்கள் போய் டிக்கெட் வாங்கணும். 35 திரம்ஸ் உங்களுக்கு டிக்கெட் ரேட்டு. அபுதாபி airport வந்தாச்சு. பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குன்ட்டு. போர்டிங்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். விஸ் ஏரில் நம்ம ஃப்ளைட் போட்டிருக்கோம். போர்டிங்லாம் முடிஞ்சிச்சு. போர்டிங் முடிச்சுட்டு லான்ச் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தேடிகிட்ருக்கோம். ஆனால் பட்ஜெட் ஃப்ளைட்டில் வந்து சாப்பாடு கிடையாது. லான்ச்சுக்கு வந்தாச்சுங்க. எந்த அளவுக்கு சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு சாப்பிட்டுக்க வேண்டியது தான். நிறையா ஃபுட்டு இருந்துச்சு, எல்லாம் சாப்பிட்டோம். நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நட்ஸும் கொஞ்சம் எடுத்து டிஷ்யூவில் எடுத்து வச்சு உள்ளேயும் வச்சுக்கிட்டோம். சரி ஃப்ளைட்டில் பசிச்சா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3.5 மணி நேரம் ஜேர்னிங்க இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு, கிளம்பிட்டுருக்கோம். ஃப்ளைட் போர்ட் பண்ணியாச்சு. ஃப்ளைட் போர்ட் பண்ணி ஃப்ளைட்டு உங்களுக்கு மூவ் ஆகிட்டு இருக்குது. எஸ், இன்றைக்கி நாங்கள் இப்போ வந்து போகிறது வந்து ஜார்ஜியா. ஜார்ஜியா வந்து சோவியத் யூனியன்லேருந்து 1992 பிரிஞ்ச நாடுங்க இது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்க வந்து யூரோப்போட சேரணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து ரொம்ப போராட்டம் முயற்சிகள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் ஹோட்டலோட வெளிப்பக்கம். இது பால்கனிலேருந்து பார்த்தா இதுதான் வியூஸ் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஹோட்டலுக்கு நாங்கள் வந்து பே பண்ணது வந்து 135 திரம்ஸு 2 பேருக்கு. நானும் என் ஃப்ரெண்டு தான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாப்புல. நாங்கள் 2 பேரும் தான் அந்த ட்ரிப்பை பிளான் பண்ணி போனோம். இந்த ட்ரிப்போட டோட்டல் பட்ஜெட்டுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 1069 திரம்ஸ் வச்சுருந்தோம். இப்போ லோக்கலில் சுற்றி பார்க்குறதுக்காண்டி நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தாங்க. Booking.comல தான் நாங்கள் ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோம். அதே Booking.comலேருந்து லோக்கல் சைட் சீன் பார்க்குறதுக்கும் நாங்கள் புக் பண்ணியாச்சு. ஏன்னா சைட் சீன்ஸ்க்கு வந்து இதே ட்ராவல்ஸில் நாங்கள் செக் பண்ணோம். டேரெக்டு ட்ராவல்ஸோட வெப்சைட்டில் செக் பண்ணோம். அந்த ட்ராவல்ஸ் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா 125 திரம்ஸ் போட்டிருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஆன்லைனில் புக் பண்ணும்போது 45 திரம்ஸ் தான் இருந்துச்சு. ஆன்லைனில் வவுச்சர் எடுத்துகிட்டு உள்ளே போகிறோங்க. ஆன்லைனில் வவுச்சர் எடுத்துகிட்டு உள்ளே போனால் வவுச்சரை காமிச்சோம்னா நம்மளுக்கு வந்து டிக்கெட் கொடுத்துருவாங்க. டிக்கெட் கொடுத்த பிறகு நம்ம அதுக்கப்புறம் நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அதான் பாருங்கள், வவுச்சரை கொடுத்து டிக்கெட் வாங்குகிறோம் நாங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டாப்புங்க இது. ஃபஸ்ட்டு ஸ்டாப்பு பயங்கர குளிராக இருந்துச்சுங்க. இங்கேயே வந்து உங்களுக்கு வந்து க்ளவுஸு எல்லாம் வச்சுருந்தாங்க. க்ளவுஸ் நாங்கள் துபாயிலேருந்து வாங்கிட்டு போயிட்டோம். ஆனால் க்ளவுஸ்லேருந்து கையை வெளில எடுக்க முடியலங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு க்ளவுஸோட போட்டு வீடியோ எடுக்க முடியல. கையை வெளியில் எடுத்து, ஓகே சாரி, க்ளவுஸை வெளியில் எடுத்து வீடியோ ட்ரை பண்ணி தான் கையெல்லாம் பயங்கரமாக விறச்சி போயிடுச்சுங்க. இந்த இது பார்த்திங்கன்னாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா வால்நட்ஸில் எப்படி உங்களுக்கு ஜாமு எப்படி இருக்கோ அந்தமாரி இவங்க வந்து எல்லா ஃப்ரூட்ஸும் வந்து சிறப்பாக ரெடி பண்ணிக்கிறாங்க. சிறப்பாக ரெடி பண்ணிவிட்டு டிப் பண்ணி எடுத்துடுறாங்க. அவங்க டிப் பண்ணி எடுத்தால் சேல் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது உங்களுக்கு. எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னரு இல்லை ஆர்டிஃபிஷியல் கலர்ஸு எதுவுமே கிடையாது உங்களுக்கு. இதை பாருங்கள், லோக்கல் மசாலா வச்சுருக்காங்க அவங்க. நாங்கள் வந்து ஏரியாவோட வியூஸ் இதாங்க. இந்த ஏரியா பேருங்க ஜன்வாலி ரிசர்வ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. இது ஒரு டூரிஸ்ட்டு ஸ்பாட்டு. ஆக்சுவலி வந்து இப்போ நாங்கள் போயிட்டுருக்குது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா குதௌரி, கசாபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ஏரியா சொல்லியிருந்தாங்க. 3 ஏரியாவுக்கு அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு 8 மணிக்கு ரிட்டன் கொண்டு வந்து விடுவோம் அப்படின்ட்டுருக்காங்க. இடையில லஞ்ச் ஸ்டாப்பு, அதுக்கப்புறம் போகிற வழியில் ஏதாச்சும் அந்த வியூஸ் பாயிண்ட் மாதிரி இருந்துச்சுன்னா அங்கேயும் ஸ்டாப் பண்ணி அழைச்சிட்டு போகிறாங்க. இதான் பாருங்கள் அங்கே உள்ள கடைகள். அங்கே உள்ள கடைகளில் வந்து சோளம் ஊரில் உள்ள மாதிரி தாங்க இருக்குது. வெளியில் எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி சோளம் வச்சுருக்காங்க. அப்புறம் லோக்கல் ஃபுட்டு நிறையா வச்சுருக்காங்க. ஆனால் ரேட்டு இங்கே வந்து பயங்கர காஸ்ட்லி. எப்போதுமே டூரிஸ்ட் ஸ்பாட்னு எடுத்திங்கன்னா ரேட்டு உங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் நார்த் இண்டியன்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. டேரெக்டாக இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. இப்போது இந்தியாவிலேருந்து இந்த நாட்டுக்கு வரத்துக்கு ஆன்லைனில் விசா அப்ளை பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வரலாம். இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து இங்கே வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டு கம்மியான காசில் ஒரு யூரோப் ஃபீல் அந்த ஃபீல் பண்ணுன்னா இந்த நாட்டுக்கு வரலாம் உங்களுக்கு.
இதுக்கு பக்கத்துலேயே வந்து அர்மானியா இருக்குது, ஜார்ஜியா இருக்குது, அசர்பைஜான் இருக்குது. எல்லாமே வந்து சோவியத் யூனியன்லேருந்து பிரிஞ்சது தான் உங்களுக்கு. இதுங்க அனோரி கேஸ்டல். இது வந்து 13th செஞ்சுரியில் கட்டின சர்ச். இது 1979 கட்டியிருக்காங்க இந்த சர்ச்சை. இந்த சர்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மெயின் அட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா ரிவர். ஒரு நல்ல ஃபஸ்ட் கிளாஸான லொக்கேஷனில் இருக்குது இந்த ரிவரு. இப்போ அந்த சர்ச்சுக்கு மேலே இருக்கோங்க. சர்ச்சுக்கு மேலே வந்து சின்ன சின்னதாக படி போட்டிருந்தாங்க. அது மேலே ஏறி பார்த்துட்ருக்கோம் வியூஸை. நல்ல வியூஸ் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சர்ச்சுக்கு கீழே வந்து உங்களுக்கு வந்து வாட்ரு எல்லாமே வந்து ஃப்ரோசனாக இருக்குங்க. உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே வந்து கல்லில் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே பாறைகள்லாம் இருக்குது பாருங்கள். ஏன்னா அந்த காலத்தில் உங்களுக்கு வந்து 13th செஞ்சுரிலலாம் கல்லுக்கெல்லாம் பஞ்சம் கிடையாது, கருங்கல்லுக்கு. இந்த நாடே பயங்கர மலைகள்லாம் இருக்குங்க. சரியான மலைகள்லாம் உடச்சி நிறைய ரோடெலாம் போட்டிருக்காங்க. இங்கே போகிற வழியில் நிறைய இருந்துச்சு. அந்த கேஸ்டல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தாச்சுங்க. பார்த்துட்டு நான் ஒரு ஒரு ஸ்டாப்லேயும் வந்து இறங்கும் போது டூர் கைடு வருவார். அந்த டூர் கைடு சொல்லிடுவார், 10 நிமிஷம் இந்த ஸ்டாப்பில் ஏறுங்க, 15 நிமிஷம் ஸ்டாப்பில் ஏறுங்க அப்படின்ட்டு. கரெக்டாக அந்த டைம் போயிடணும். ஏன்னா லோக்கல் சிம் கார்டு வாங்கி வச்சுருக்கோம் அங்கே போய்ட்டு. பார்த்திங்கன்னா வந்து 10 லாரி, அந்த நாட்டோட கரன்சி பேர் வந்து லாரி, 10 லாரி தான் கொடுத்து வாங்கியிருந்தோம். அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பு வந்து ஹனி. பார்த்திங்கன்னா சென்ட்ரல் ஏசியாவில் உள்ள ஹனி தாங்க மெயின் அவங்களோட ஒரு பிஸ்னஸ் லோக்கலில். அவங்க வந்து நம்ம வீட்டில் எப்படி வந்து ஃபார்ம் வச்சுருக்கோமோ, மர செடி கொடிகள்லாம் வச்சுருக்கும் போது வச்சுருக்கிற மாதிரி அவங்கள வந்து என்னென்னா வந்து ஹனி வந்து நிறையா வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க, வீட்டிலே வச்சு பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட இவங்கள்ட்ட பார்த்திங்கன்னா 20-25 விதமான வெரைட்டி ஹனி வச்சுருந்தாங்க. அதை வந்து நெக்ஸ்ட்டு வந்து அந்த டேஸ்ட் பார்த்துட்ருக்கோம். அது அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காரு, இந்த ஹனி வந்து எந்த ஹனி சாப்பிட்டிங்கன்னா எதுக்கு உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காரு. அதை சாப்பிட்டு பார்த்தோம். சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு 2-3 வெரைட்டிஸு நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஊரில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், ஊரில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாலலாம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2 வெரைட்டி கிடைக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே கிடைக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. ஏற்கனவே நான் அசர்பைஜான் போயிருந்தேன். அசர்பைஜான் போயிருக்கும் போது ஹனி வாங்கிட்டு வந்திருந்தோம். அது எதுக்குன்னா வந்து கொலஸ்ட்ராலு, ஹார்ட்டுக்கு அதுக்கெலாம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். நல்ல டேஸ்ட்டு, சரியான டேஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கேயும் நல்லா இருக்குது, டேஸ்ட் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பனி பெஞ்சிட்ருக்குங்க அங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், செம்மையாக பனி பெஞ்சிட்ருக்குது.
முடிஞ்சுங்க, ஹனி டெஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டாப்பு, ஆக்சுவலி நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் இங்கே வரத்துக்கு வந்து 79 கிலோமீட்டர் கரெக்டாக. அந்த ஹைவே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மெயின் ஹைவேங்க. அந்த இது ரஷ்யாலேருந்து பொருட்கள்லாம் கொண்டு போகிறது வரது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு, மெயின் வந்து ட்ரேடிங் ரூட்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் உங்களுக்கு. அடுத்த ஸ்டாப்புக்கு வந்தாச்சுங்க. வந்து நாங்கள் வந்த வேனை வந்து இங்கே பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ண பிறகு இங்கேருந்து மேலே ஒரு சர்ச்சு ஒன்று இருக்குதான். அது சீ லெவல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 450 மீட்ரு அப்படின்னாங்க. அதுக்குன்னு வந்து செப்பரேட்டாக வந்து இந்தமாரி வண்டியில் தான் போக முடியும், நார்மலாக நம்ம வந்த காரில் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மட்டும் செப்பரேட்டாக ஒரு ஒரு ஆளுக்கு 20 ஜெல்லு வாங்கிட்டாங்க. அந்த ஒரு காசு லோக்கல் காசு வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு போயிட்டுருக்கோம். ரோடெலாம் கிடையாதுங்க. இந்த இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஐஸ் தான் உங்களுக்கு. ஐஸு வந்து ஐஸில் டயர் போய் போய் அதுவே வந்து பயங்கர க்ரிப்பாகி ரோடு மாதிரியே ஆயிடுச்சு. இந்த மேலே தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்த தான் அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. அங்கேருந்து அதோட சிறப்புகள் என்னன்னு சொல்லிட்டு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் லொக்கேஷன் சரியான லொக்கேஷனுங்க, ஃபஸ்ட் கிளாஸான லொக்கேஷனு. நார்த் இண்டியனில் உள்ளவங்க எல்லாம் ஸ்னோ பார்க்குறது நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். சவுத் இண்டியன்ஸில் உள்ளவங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்பு கம்மி. அதனால தான் இங்கே வந்தோம், சரி ஓகே ஸ்னோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்னோவில் பார்த்தீங்கன்னாங்க இந்த பவுட்ரு மாதிரி இருக்கும். ஸ்னோ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ் கட்டி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா எப்படி வரும் உங்களுக்கு, ஒரு பவுட்ரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதே சேம் அதே மாதிரி தான். அதில் நீங்கள் நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியாது, நல்லாயிருக்கும், கீழே வழுக்காது கொள்ளாது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதான் நிற்கிது பார்த்தீங்களா காரு, அங்கே தான் எங்கள் காரு வந்து பார்க் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து மேலே நடந்து வந்தோம், பொறுமையாக நடந்து வந்தோம். இதுக்கு தான் கொஞ்சம் அதிகம் டைம் கொடுத்துருக்காரு. முன்னாடி உள்ள ஸ்டாப்புக்கு 20 நிமிஷம் சொன்னார், இப்போ இந்த உள்ள ஸ்டாப்புக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கொடுத்தாரு. அதனால் பார்த்துட்ருக்கோம். நல்லா குளிருங்க, காற்று சரியான காற்று இருக்குது. குளிர் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு காற்று அடிக்கும் போது இப்போ -5 டிகிரி இருக்குது இப்போ இங்கே. நாங்கள் இப்போ நின்றுட்டுருக்க இடத்துல -5, -5லேருந்து -8 அந்த மாதிரி மாறி மாறி வந்துகிட்ருக்கு. மத்தியான டைமில் வந்தோம். ஈவினிங் டைமில் வந்தால் உங்களுக்கு பார்க்க முடியாது. ஏன்னா வந்து சூரிய வெளிச்சமே இருக்காதுங்க. மேக்ஸிமம் சூரிய வெளிச்சமே தெரியாது உங்களுக்கு. சூரியன் அடிச்சுக்கிட்டே இருக்க மாதிரியும் பனி பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அங்கே பாருங்கள், பனி வேறு பெஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா உங்களுக்கு. காற்று அடிச்சிச்சின்னா இப்போ -5 டிகிரிங்கிறது காற்று அடிக்கும்போது -10லேருந்து 15 டிகிரி ஃபீல் பண்ணுவோம் நம்ம. அந்த அளவுக்கு விறச்சி போய்டும். இப்போ கேமரா எடுக்கிறதுக்கே வந்து க்ளவுஸை வெளியில் எடுத்துட்டு கேமரா எடுக்கிறதுக்குள்ளே ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கேமரா எடுத்துக்குள்ளே விரல்லாம் விறச்சி போய்டுங்க. விறச்சி போய்ட்டு விரல்லாம் செவந்துடும். அந்த அளவுக்கு பயங்கரமாக குளிர் உங்களுக்கு. குளிர் ரொம்ப ஓவராக இருக்கும். நம்மளுக்கு பழக்கம் கிடையாதுல்ல. அந்த நாட்டில் உள்ளவங்களுக்கு பழகிருப்பாங்க, கொண்டிருப்பாங்க. நம்மளுக்கு பழக்கம் கிடையாதுங்கிறதால கொஞ்சம் சிரமந்தான்.
பாருங்கள், லொக்கேஷன்லாம் பாருங்கள், சரியான லொக்கேஷனுங்க. இதே நீங்கள் வந்து இது நாங்கள் எப்போ போனோம்னா ஜனவரி மாதம் போனோம். ஜனவரி மாதம் போனதெல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்னோ கிடச்சிச்சு எங்களுக்கு. மற்ற டைமில் உங்களுக்கு வந்து ஜூன் ஜூலையில் போனீங்கன்னா உங்களுக்கு க்ரீனரியாக இருக்கும். செடி கொடிகள்லாம் நல்லா க்ரீன் க்ரீனாக பார்க்கலாம். இந்த சீசனில் நீங்கள் போனீங்கன்னா செடி கொடிகள் எல்லாம் பழுப்பு கலர் இருக்கும். இதோ பார்த்தீங்களா, மேலே இறங்கி வந்துட்டோங்க. மேலே இறங்கி வந்தாச்சு.
கீழே வந்தோம், ஒரு கடை ஒன்று இருந்துச்சுங்க. சரி அந்த கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் டோரை நாக் பண்ணோம். யாருமே இல்லை அங்கே. வந்துட்டோம், திரும்ப வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.